ஏல வா சாமி கும்பட்டona வந்துருவோம் வாடா அப்பத்தா நமக்கு சாமிக்கு எப்பேயோ ஏலாம் பொருத்தமடா நீயே போய்ட்டு வா ஏ செந்தூர் ஆப்பில சொல்ல கூடாதியா உன் கல்யாணத்துக்கு தானே பூ போட்டு பார்க்க போறோம் வாயா என் கல்யாணம் இருக்கட்டும் முதல்ல என்ன கணபதி பூ போட்டு பாருங்க அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம் இப்படியே பேசிக்கிட்டே இரு உனக்கு நல்லா சாமி அடிப்புள்ள தான் கிடப்ப வர வச்சிருச்சு பாத்தியா சாமி எம்பட்டு துடியான சாமின்னு இப்ப வாத்து தெரிஞ்சுக்கோ நீத்த நல்லா சாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி അപ്പൊനെ മുർഗ എപ്പിയ കേട്ട നനച്ച മാതിരിയെ എടുത്തേ മകരാശിയാർക്കണു തായി பிளாஸ்டிக்கே ஊற்றிட்டு அழிவா நீங்கள் வேணும்னா ஒண்ணா கூட்டிகிட்டு போக வேண்டியதானே நான் அதெல்லாம் இங்கே கேட்காம மாப்பிளை சாமி கோயில் பிரதோஷம் பிரசாதம் தானே ஓ பிரசாதம் இங்கிற பாரு வா எங்கடே போன வந்ததுல இருந்து ஆளே காணும் அந்த புண்ணிய இருமாப்ல அதுவா உங்க மாடசாமி தங்கச்சி நான் அவள கேக்கல அது பக்கத்துல அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி ஓ அப்ப உன் பங்காளி தங்கச்சின்னு சொல்லு அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பகையாளி தான் ஓடிடு உங்களுக்கெல்லாம் என்ன லோக்காடு உழைச்சு சம்பாதிக்க வேண்டியது வைத்தலையும் அடிச்சுங்க மயிரே போச்சு கலவான் வந்துரு வெளிய எங்கேயும் போய் ஊர் பேர் சொல்ல முடியல பேசுதான் நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் களவாண்டுக்கிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சு பார்த்துக்கோ நீ வெளியே போய் சம்சாரம் தானே ஒன்றும் பயப்பட எழுதுற நம்ம பயதான் பேசுகிற வழியா பேசி நான் கூட்டி நான் என்ன சொன்னாலும் பய கேட்பான் சரியா

பாட்டு தான் இருக்கியா வண்டியம் இருக்கிய பள்ளிக்கூடம் போறதுக்கு அவ்வளவு பிள்ளை நின்னுட்டு இருக்கு போயிட்டே இருக்கு பின்னாடி கேட்டுல அதிலே இருப்பா வண்டியா ஓஹோ கண்ணாடியெல்லாம் எல்லாம் ரொம்ப நாளாச்சுல அதான் குளிர் போச்சு இங்கரு இந்த உருட்டல் மரட்டல்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் ஒழுங்கு மரியாதையா வண்டி ஆடு இல்லன்னா ஏத்திட்டு போயிட்டே இருப்பேன் என்ன

என்ன மாப்பிள்ள வெறும் குடிச்சுட்டு இருக்க கொஞ்சம் சரக்கு மண்ணா இல்ல மச்சனா அந்த கழுதுல நமக்கு மாப்பிள்ள ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க நீ உத்தமனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி எண்டில் எல்லா வயலையும் மண்ணுதான் இங்க ஒருத்தனை பாரு ஊத்தனை சரக்கு அப்படியே இருக்கு நல்லா நல்லா பார்த்து சேர்த்துக்கிட்டு இருக்க கொஞ்ச நாளாவே ஒரு மந்திரி சிட்டு கோல் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு மோகினி பிசாசு காட்டுல வச்சுதான் அடிக்குமாங்க ஆனா இவர கோயில் வச்சு அடிச்சு பிடிச்சு யாரு பிசாசுங்க மாப்பிள என்ன காண கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்க எடுத்து அடிப்பியா மாப்பிள்ள

அறிவு இருக்கா உனக்கு சத்தமா பேசாதன்னு சொன்னேன்ல இப்ப பாரு அவ போயிட்டா அங்கிருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா யாரு வந்தாலும் இல்ல கூட வர மாதிரிதாடா இருக்கும் ஏ நீ பேசாத மாப்பிள்ள பாத்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு ஏ நீ முதல்ல சத்தம் போடாம போடா